வணக்கம், நான் Prabakaran. முரட்டுக்காளை ஸ்ட்ராட்டஜியை முரட்டுக்காளை கோடீஸ்வரன் ஸ்ட்ராட்டஜியை நான் மாடிஃபை பண்ணியிருக்கிறேன், டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கேன். அதாவது முரட்டுக்காளை ஸ்ட்ராட்டஜியில் என்னவெல்லாம் டிஸ்அட்வான்டேஜஸ் இருந்ததோ அதெல்லாம் அட்வான்டேஜஸாக மாற்றி புதுசாக நான் உருவாக்கியிருக்கிறேன், புதுசாக நான் டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கிறேன். இருபது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை தீபாவளி. ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தீபாவளி. இந்த தீபாவளியிலிருந்து ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் நான் ப்ளேஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஆர்டரும், நான் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ட்ரேடிங்குமே இந்த முரட்டுக்காளை கோடீஸ்வரன் ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி நான் ட்ரேடிங்கை மட்டும்தான் இருக்கும். சரி, ஓகே. இந்த ஸ்ட்ராட்டஜியை பற்றின முக்கியமான ஒரு சில தகவல்களை, ஒரு சில டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பாயிண்ட் நம்பர் ஒன்று, profit ratio minimum one is to three, maximum one is to ten. அதாவது முரட்டுக்காளை கோடீஸ்வரன் ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி நம்ம ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா நூறு பாயிண்ட் நம்மளுக்கு லாஸ் புக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னாக்கா நம்ம முந்நூறு பாயிண்ட் டார்கெட் செட் பண்ணுவோம். இல்லை இரநூறு பாயிண்ட் லாஸ் புக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னாக்கா அறுநூறு பாயிண்ட் ப்ராஃபிட். அதாவது அதுக்கு பேர் தான் ஒன் is to three. சரி, ஓகே. இந்த ஸ்ட்ராட்டஜியோட பேட்டர்ன் ஃபார்மேஷனை பொறுத்து ஒன் is to த்ரீலேருந்து ஒன் is to ten வரைக்கும் கொடுப்பான். இப்போ நூறு பாயிண்ட் ஸ்டாப் லாஸ் அப்படின்னு வச்சுப்போம். முந்நூறு பாயிண்ட்லேருந்து ஆயிரம் பாயிண்ட் கூட நம்ம டார்கெட் செட் பண்ணுற மாதிரி வரும். இல்லை இரநூறு பாயிண்ட் நம்மளுடைய ஸ்டாப் லாஸ் அப்படின்னாக்கா ஆறுநூறு பாயிண்ட்லேருந்து ரெண்டாயிரம் பாயிண்ட் வரைக்கும் நம்ம டார்கெட் செட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ இது வந்து நம்மளுடைய பேட்டர்ன் ஃபார்மேஷன் ஃபார்ம் ஆகிறத பொறுத்து. சரி, ஆக மொத்தம் நம்மளுடைய ப்ராஃபிட் ரேஷியோ வந்து ஒன் is to த்ரீலேருந்து one is to ten வரைக்கும் இருக்கும். Point number two, stop loss. அதாவது முரட்டுக்காளை கோடீஸ்வரன் ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி நம்ம ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அதிகபட்சமான லாஸே வந்து இரநூறு பாயிண்ட் தான். இரநூறு பாயிண்ட்டுக்கு மேலே எக்காரணத்தை கொண்டும் லாஸ் கிடையாது. நம்ம அது நூற்றி இருபது பாயிண்ட்டாக இருக்கலாம், இல்லை நூற்றம்பது பாயிண்ட்டாக இருக்கலாம், இல்லை நூற்றி ஐம்பது பாயிண்ட்டாக இருக்கலாம். ஆக மொத்தம் இரநூறு பாயிண்ட்டுக்கு மேலே ஒரு ட்ரேடிங்கில் லாஸ் கிடையாது. இரநூறு பாயிண்ட் தான் அதிகபட்ச லாஸ். அதே போல் ஒவ்வொரு ட்ரேடிங்குமே ஸ்டாப் லாஸ் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாமல் எந்த ஒரு ட்ரேடிங்குமே நம்ம பண்ண மாட்டோம். அடுத்து point number three, number of tradings per month. அதாவது ஒரு மாதத்துக்கு குறைந்தபட்சம் நாற்பது ட்ரேடிங் கொடுப்பான் நம்மளுடைய இந்த முரட்டுக்காளை கோடீஸ்வரன் Strategy. அதிகபட்சமாக மார்க்கெட் கண்டிஷனை பொறுத்து அது ஐம்பது ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை அறுபது ட்ரேடிங்காக இருக்கலாம். ஆனால் மினிமம் நாற்பது ட்ரேடிங் கொடுப்பாப்புல. சரி, ஒரு நாளைக்கு ஆவரேஜாக பார்க்கும்போது ரெண்டு ட்ரேடிங்கு, ஒரு வாரத்துக்கு ஆவரேஜாக பத்து ட்ரேடிங், ஒரு மாதத்துக்கு ஆவரேஜாக நாற்பது ட்ரேடிங். சரி, ஓகே. அடுத்து point number four, based on murattukkaalai concept. ஆக்சுவலாக முரட்டுக்காளை கான்செப்ட்னா என்ன? நம்மளுடைய ட்ரேடிங் மெத்தடை, நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜியை, நம்மளுடைய ட்ரேடிங் கான்செப்டை பேக் டெஸ்டிங் பண்ணணும். பேக் டெஸ்டிங் பண்ணி நம்மளுக்கு தேவையானதை ஃபைன் டியூன் பண்ணி தனியாக எடுக்கணும். தனியாக எடுத்ததை வச்சு நிறைய டேட்டாஸை கலெக்ட் பண்ணணும். நிறைய டேட்டாஸை கலெக்ட் பண்ணதை வச்சு இது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் மெத்தடா இல்லை ஃபெயிலியர் மெத்தடா, இல்லை ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியா இல்லை ஃபெயிலியர் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியாக இருந்ததுன்னா அதை பேஸ் பண்ணி நம்ம ட்ரேடிங் பண்ணும்போது எந்த மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த முரட்டுக்காளை கான்செப்ட் ஆக்சுவலாக. சரி, இந்த முரட்டுக்காளை கோடீஸ்வரன் Strategy வந்து பார்த்திங்கன்னா இந்த முரட்டுக்காளை கான்செப்டை பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட Strategy மட்டுமே. புரியும்னு நினைக்கிறேன்.
அடுத்து point number five, monthly return. அதாவது நம்மளுடைய இந்த முரட்டுக்காளை கோடீஸ்வரன் ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி நம்ம ட்ரேடிங் பண்ணோம் அப்படின்னாக்கா மந்த்லி ரிட்டர்ன் மினிமம் ஐம்பது பர்சன்டேஜ் லாபம் புக் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதிகபட்சம் மேக்ஸிமம் அப்படிங்கிறது மார்க்கெட் கண்டிஷனை பொறுத்தது. பட் மினிமம் ஐம்பது சதவீதம் லாபம் புக் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து கடைசி மற்றும் ஆறாவது பாயிண்ட், இந்த Strategy பார்ட் டைமாக ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஃபுல் டைமாக ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும், இல்லை ஜாபே இல்லாமல் சும்மா இருக்கிறவங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும், இல்லை ஒரு ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும், நைன் டு ஃபைவ் ஜாபுக்கு போகிறவங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஷிஃப்ட்டில் வேலைக்கு போகிறவங்களுக்கும் டே ஷிஃப்ட்டு நைட் ஷிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு மாறி மாறி போகிறவங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். எப்படின்னா இந்த Strategy காலையில் ஆறு மணிக்கும் ஃபார்ம் ஆகலாம், மத்தியானம் பன்னெண்டு மணிக்கும் ஃபார்ம் ஆகலாம், நைட்டு எட்டு மணிக்கு கூட ஃபார்ம் ஆகலாம், மிட் நைட் ரெண்டு மணிக்கு கூட ஃபார்ம் ஆகலாம். அப்போது நம்ம எப்போ ஃப்ரீயாக இருக்கிறோமோ, மார்க்கெட்டை வாட்ச் பண்ண நம்மளுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ இந்த Strategy ஃபார்ம் ஆகும்போது அதை பேஸ் பண்ணி நம்ம ட்ரேடிங் பண்ணலாம். ஸோ புரியுதுங்களா நான் என்ன சொல்ல வரேன்ட்டு? அப்போ ஒரு குறிப்பிட்ட டைமில் மட்டும் இது ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிற போது அந்த டைமில் ஃப்ரீயாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் அது கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் இப்போ ஃபுல் டைமாக ட்ரேடிங் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மார்க்கெட்டை அப்போ வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்களா? அப்போ எப்போ ஃபார்ம் ஆகுதோ அப்போல்லாம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மற்ற எல்லா கேட்டகரியுமே பார்ட் டைமாக ட்ரேடிங் பண்ணுறவங்களா தான் இருப்பாங்க. அப்போ நாம் எப்போ ஃப்ரீயாக இருக்கோமோ அந்த டைமில் இந்த Strategy ஃபார்ம் ஆச்சுன்னா அதை பேஸ் பண்ணி நம்ம ட்ரேடிங் பண்ணலாம், ப்ராஃபிட் புக் பண்ணலாம். சரிங்க நண்பர்களே, முரட்டுக்காளை கோடீஸ்வரன் ஸ்ட்ராட்டஜியோட ஒரு சில முக்கியமான தகவல்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த ஸ்ட்ராட்டஜியை ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன். உங்களுக்கு ஆர்வம் இருந்ததுனாக்கா டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய பர்சனல் டெலிகிராம் லிங்க் இருக்குது, அதில் நீங்கள் டெலிகிராமில் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணலாம். சரிங்க நண்பர்களே, அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.